நன்னூல். நன்னூல் என்றால் நல்ல நூல். நூல் என்றாலே அது புத்தகம். நன்னூல் என்பது ஒரு நல்ல புத்தகம். நல்லதை தெரிவிக்கக்கூடிய அந்த புத்தகம் சுமார் ஒரு ஆயிரம் காலத்திற்கு முன்பு அல்லது கிட்டத்தட்ட அந்த காலத்தில் எழுதப்பட்ட ஒரு நூல்தான் நன்னூல். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எழுதப்பட்டது திருக்குறள். ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள்களை கொண்ட நூல்தான் திருக்குறள். திரு என்றாலே அழகு. தமிழ்நாட்டிலே பல ஊர்களின் பெயரே திரு என்றே தொடங்கும். திருவள்ளூர் ஒரு உதாரணத்திற்காக, திருத்தணி, திருவாரூர் என்று பல பெயர்கள் திரு என்றே தொடங்கும். இந்த திருக்குறளில் அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றைத்தான் மையமாக வைத்து அந்த குறள்களை திருவள்ளுவர் எழுதியுள்ளார். அதில் சற்று முன்பு கூட இந்த இன்னா பற்றி இரண்டு குறள்கள் சொன்னேன். இப்பொழுது மற்றும் ஒரு குறள். காலையிலே ஒரு இரண்டு கொல் குறள் பற்றி பேசினேன். இன்று இப்பொழுது ஒரு குறள். அது என்னவென்றால், எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. அதுதான் எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. இழுக்கு என்றால் குற்றம். இழுக்கு. எண்ணித் துணிக, ஒருவர் எதை செய்ய வேண்டும் என்று எண்ணினாலும் அதை பற்றி சிந்தித்து அவர் செய்ய வேண்டும். கருமம் என்றால் ஒரு செயல். எண்ணித் துணிக கருமம். அப்படி துணிந்த பிறகு, ஏனென்றால் அவர் சிந்தித்து தான் அவர் செய்கிறார். துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஐயோ, இதை நாம் செய்யலாமா வேண்டாமா என்பது ஒரு சந்தேகம் அவருடைய மனதில் வந்தால் அதுதான் குற்றம். அது ஒரு குற்றத்தை செயலாக மாறிவிடும். எண்ணித் துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு.
நன்றாக சிந்தித்து முடிவெடு என்று சொல்வார்கள். அறிவுரை சொல்லும் பொழுது அவர்கள் இப்படித்தான் சொல்வார்கள். நான் சொல்வதை சொல்லிவிட்டேன், நீ அதை பற்றி நன்றாக சிந்தித்து நீ முடிவெடுத்துக்கொள். சொல்வது மட்டும் எனக்கு, அதை சிந்தித்து இதை செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று முடிவெடுப்பது உன்னுடைய கையில் இருக்கிறது. அதுதான் அந்த குறளின் பொருள். எண்ணித் துணிக கருமம், துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு. துணிவே துணை என்றும் சொல்வார்கள். எதையும் துணிந்து விட வேண்டும். துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தை என்ற வசனமும் சொல்வார்கள். எனவே இந்த குறள் வாழ்க்கைக்கு உபயோகரமாக இருக்கும். சந்தேகத்துடன் எந்த காரியத்தையும் செயலையும் செய்யாதீர்கள். ஒரு ஒரு காரியத்தை, ஒரு செயலை செய்வதற்கு முன்பு அதை பற்றி தீர சிந்தித்து அதனுடைய நன்மை தீமைகள் எதுவென்று புரிந்து ஒரு செயலை செய்ய வேண்டும் என்பதுதான் முக்கியமான கருத்து.